ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம விஷால், தர்ஷிகா, அன்ஷிதா இந்த மூன்று பேரை பற்றின ஒரு கேரக்டர் அனாலிசிஸ் தான் இந்த வீடியோ. ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். லைக்கே பண்ண மாட்டேன்னு லைக் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ விஷால் தர்ஷிகா அப்படின்ற அந்த ஒரு லவ் மற்றும் கிரிஞ்ச் பேர் எப்படினாலும் சொல்லலாம். ஸோ லவ்வே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தர்ஷிகா வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு ஷோவில் வந்து பேசியிருக்காங்க. ஸோ நேற்று அன்ஷிதா கூட அந்த காப்பை போட்டு விட்டு என்னை நீ மறந்துடாத, வெளியே வந்தாலும் என்னை மறந்துடக்கூடாது அப்படின்ற மாதிரி காதல் ஒரு கனிரசத்தை வந்து பார்த்தீங்கன்னா அன்ஷிதா மேலே தூவிட்டு இருந்தாப்புல இல்லை. அப்போது அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அன்ஷிதா புரிஞ்சுக்கிட்டாங்க, இவங்கிட்டலாம் நம்ம விழக்கூடாது சரின்னு சொல்லிட்டு ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு இவன் பாருங்க ஃப்ரெண்டாக கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டு கிளம்பிடுவாங்க. ஏன்னா அன்ஷிதா நீ ஒன்று ரெண்டு மூணுன்னா அது ஏழு எட்டுன்னு போயிட்டுருக்கு. அந்த மாதிரி ஒரு கணக்குன்னு வச்சுக்கோங்களேன். அன்ஷிதா பயங்கரமான ஒரு டைப்பு, நீங்களாம் வந்து சலிக்க மாட்டடா அப்படின்ற மாதிரி. ஆனால் இந்த தர்ஷிகாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அக்செப்டன்ஸ் இருந்துச்சான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. நேற்று அவங்களுடைய ஒரு குறும்படம் இருக்கும்ல, பயண வீடியோ, அதை வந்து போட்டுட்டு அதில் விஷால் வர காட்சிகள்லாம் பார்த்துட்டு எப்பயும் ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு ஃபயர் விட்டுட்டு இருந்த தர்ஷிகா திடீர்னு ஒரு சோகமான ஸ்மைலி போட்டு விட்டாங்க. சரியா? சரி ஓகே திருந்திட்டாங்க போல் விஷால் வந்து இப்படி சொல்கிறத பார்த்து. ஏன்னா விஷால் வந்து இங்கேயும் வந்து கொஞ்சம் புலம்ப ஆரம்பிச்சிட்டான், அவள் இல்லைன்னொடனே அன்ஷிதா கிட்ட வந்து திரும்பிட்டான் அப்படின்ற மாதிரி. ஸோ அப்போ அன்ஷிதா பண்ணுறதும் தப்பு தான். ஏன்னா ஏற்கனவே தர்ஷிகா கிட்ட இருக்கான்னு தெரிஞ்சும் அவள் வந்து உள்ளே இருக்கும்போது அப்படி தான் பண்ணிட்டு இருந்தா அன்ஷிதா. ஸோ இப்போ வந்து நேராகவே தெரிஞ்சிருச்சு அப்படின்றத ஓகே ஒத்துக்கிட்டான்னு நினச்சா இந்த அன்லிமிட்டெட் ஷோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏன்டா நீங்கள் அப்படி யோசிச்சிங்கன்னு தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆங்கர் வந்து கேட்குறாப்புல இந்த மாதிரி என்னம்மா அவன் கேம் காலியானதுக்கு த விஷாலா தர்சிகாவான்னு கேட்குறான். அவன் தர்சிகா தான் அப்படின்றான். சரிங்க, ஏங்க அப்போ உள்ளே போய் என்ன பண்ணீங்கன்னொடனே உள்ளே போய் லவ்லாம் இல்லைங்க, அது ஒரு ஃபீலிங்ஸ் அப்படின்றாங்க. ஃபீலிங்ஸா? ஃபீலிங்ஸாக இருந்தால் நீங்கள் எல்லாரும் மாதிரியும் கட்டி பிடிக்கிறீங்க, ஹக் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. எப்படி ஹக் பண்ணுறாங்க அவர் தெரியுதுல்ல டிஃப்ரென்ஸ்னோடனே. அங்கே யாருங்க ஹக் பண்ணாமல் இருக்கா? அங்கே யாருங்க வந்து பார்த்தீங்கன்னா கை பிடிக்காமல் இருக்கா, இல்லை என்ன பண்ணாமல் இருக்காங்க? எல்லோரும் அங்கே ஜாலியாக தானே இருக்காங்க, அப்புறம் எதுக்கு நாங்கள் பண்ணாமல் மட்டும் தப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஏங்க அவன் அக்கா அக்கான்னு சொல்லிட்டு கையை போட்டுட்டு இருக்கான், அது வேறு விஷயம். அவங்க கேட்குறது கரெக்டான பாயிண்ட் தானே. அவங்க அக்கா சொல்லிட்டாங்கல்ல, நீங்கள் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு நீங்கள் கட்டி பிடிக்கிறீங்க. அதுவும் இல்லை ஹக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப் ஹக் மாதிரி இல்லையே, அது அது ஒரு மாதிரி வந்து வேறு மாதிரி ஹக் மாதிரில இருக்குது அப்படின்ற மாதிரி நமக்கு தோணுது. ஆனால் அவங்க வந்து அதை ஜஸ்டிஃபை பண்ணுறாங்க, இல்லை இல்லை அது வந்து ஃப்ரெண்ட்ஷிப்போட ஹக்கு தான், எனக்கு விஷாலுக்கும் ஃப்ரெண்ட்ஷிப் தான், லவ் கிடையாது அப்படின்ற மாதிரி. இப்போ லவ் பண்ணலன்னு கேட்குறாங்க, லவ் பண்ணல அப்படின்னு. அப்போ என்ன தான் ஃபீலிங்னா எனக்கு சின்ன ஃபீலிங் இருக்குன்றாங்க. ஃபீலிங்னா எனக்கு புரியல, என்னடா அது அப்படின்ற மாதிரி புரியாத புதிராக இருக்குது. சரியா? ஸோ அதை வந்து கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு அந்த ஃபீலிங் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப தவறான ஒரு வார்த்தையாக இருக்குங்க. எப்படி அதை சொல்கிறாங்க அப்படிங்கிறது தெரில. ஏன்னா உள்ளே வந்து அவங்க கேம் டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி கெட்டு போனதே விஷாலால் தான் அப்படிங்கிறத அவங்களால வந்து இன்னமும் வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியல.
அவங்க கேட்டும் பார்க்குறாங்க, நாலு வாரம் சூப்பராக சிங்க பெண்ணை வாரம் இருந்தீங்க, அடுத்த நாலாவது வாரத்துலேருந்து சீ பெண்ணை மாறிட்டீங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஆங்கர் கேட்டு பார்க்குறாப்புல. ஆனால் அது சலிக்கிற மாதிரி தெரியல. அப்படிலாம் இல்லைங்க, நீங்கள் வந்து நான் ஹையாக செட் பண்ணிட்டேன் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் போட்டு, அடுத்து டாஸ்க் எதுவும் வராதனால எனக்கு வந்து அதை மேட்ச் பண்ண முடியாதனால எனக்கு கம்மியாக தெரியுது அப்படின்றாங்க. கம்மியாக தெரியலம்மா, ஒன்றுமே தெரில தர்ஷிகா, அதான் பிரச்சனை. நீங்கள் இருக்கிறது அப்படிங்கிறது ஒன்றுமே தெரியாமல் போயிடுச்சு அப்படிங்கிறது தான் பிரச்சனை. அடுத்து கேளுங்க, அவங்க அம்மா வந்து கேட்டிருக்காங்க அந்த மாதிரி உன் கேம் இப்படி போயிடுச்சே, நல்லா நடுவில் தரம் மாறிட்டு அப்படின்னு சொன்னோன்னே இல்லைம்மான்னு சொல்லிட்டு ஆறு மணி நேரம் உட்காந்து மூச்சு திணற திணற அவங்க அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி நான் வந்து பண்ணது வந்து கரெக்டு தாம்மா அப்படின்ற மாதிரி. அப்போ யோசிச்சு பாருங்க, அப்போ அக்செப்டன்ஸ் லெவல் வந்து ஜீரோ. ஸோ இவங்கள போய் பார்த்தீங்கன்னா ஃபயர் விட்டுட்டு இருந்தேன் நான். சரி அட்லீஸ்ட் இட்லி இந்த அர்ச்சிதா பண்ணுறதையாச்சும் விஷால் அன்சிதா பண்ணுறதை பார்த்து ஒரு ஸ்மைலியாச்சும் போட்டாங்களே அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தா அவங்களுக்கு அந்த ஃபீலிங்கே இல்லை. இன்னமும் வந்து விஷால் மேலே அவங்களுக்கு ஃபீலிங் தான், லவ்வும் கிடையாது ஃப்ரெண்டும் கிடையாது, அது வேற மாதிரி பெஸ்டி, பாய் பெஸ்டி. சரியா? பாய் பெஸ்டி என்ன பண்ணுவாங்க உங்களுக்கு தெரியும், ஃப்ரெண்டுக்கு மேலே லவ்வுக்கு கீழே அப்படின்ற மாதிரி. ஸோ என்ன கர்மத்தையோ பண்ணிட்டு போட்டோம். ஆக மொத்தம் இவங்க கண்டென்ட்டுக்காக பண்ணீங்கன்னா சொல்லியிருந்தா கூட ஓகேவா இருந்திருக்கும், அது கூட சொல்ல மாட்டாங்க. சரி கண்டென்ட்டுக்காக பண்ணீங்க அப்படின்னா அதுவும் சொல்ல மாட்டேன். ஏன்னா கண்டென்ட்டுக்காக பண்ணாங்கன்னா லவ் பேர் அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக கடைசி நாள் வரைக்கும் வந்துடலாம், ஒரு நைன்டி டேஸ் வரைக்கும் வந்துடலாங்கிறது தர்ஷிகாவோட பிளானாக கூட இருந்திருக்கலாம். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு ஸ்ட்ராங் பிளேயரு இந்த மாதிரி கேடு கெட்டு போனது அப்படிங்கிறது வந்து மனசு வலிக்குது. அதனால தான் திருப்பி இந்த நான் வீடியோ நான் மேக் பண்ணுறேன். ஸோ இதில் அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக அவங்க சொல்கிறது, அவங்க அம்மாவுக்கும் இது பிடிக்கல, ஆனால் விஷாலை லவ் பண்ணலன்னு சொல்லியிருக்காங்க. சரி அதுலையாச்சும் ஸ்டாண்டு கரெக்டாக இருக்காங்களா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கு சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். குட் பை.